மகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும். பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும்.
புத்தாண்டை முன்னிட்டு சென்னை ஜார்ஜ் பள்ளி மைதானத்தில் அமைந்துள்ள விங்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் புத்தாண்டு பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய டாக்டர் பால் தினகரன் அவர்கள், இந்த வருடம் நன்மைகளை பெறவும், ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன் உண்டாகவும், ஒவ்வொருவருக்கும் திறந்த வாசல் உண்டாகியிருப்பதாக, அதிகாரத்தின் செயல்பாடுகளில் இறைவனுடைய அதிகாரத்தில் மகிமையும் வல்லமையும் விளங்குவதாக, வாலிபர்கள் வாலிப பிள்ளைகள் அவர்கள் முயற்சிகளில் அருள் பெற்று உயர்ந்த ஸ்தானங்களில் அவர்கள் ஏறி வர வழிகள் திறப்பதாக, சமாதானமும் சுபிக்ஷமும் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் நிரப்பி குடும்பங்களிலே ஆனந்தம் உண்டாகியிருப்பதாக என்றார். இந்த புதிய ஆண்டில் உலகம் முழுவதும் நடைபெற இருக்கும் காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனமும் வழங்கினார். சகோதரி இவாஞ்சலின் பால் தினகரன் மனதுருகி மக்களுக்காக பிரார்த்தனை செய்தார். இக்கூட்டத்தில் சகோதரர் சாமுவேல் பால் தினகரன், சகோதரி ஸ்டெல்லா ரமேலா, சகோதரர் டேனியல் டேவிட்சன் சிறப்பு பாடல்களை பாடி கூட்டத்தினரை உற்சாகப்படுத்தினர். இந்த புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டத்தில் சகோதரி ஸ்டெல்லா தினகரன், சகோதரி இவாஞ்சலின் பால் தினகரன், சகோதரர் சாமுவேல் பால் தினகரன், டாக்டர் ஷில்பா தினகரன், சகோதரி ஸ்டெல்லா ரமேலா, சகோதரர் டேனியல் டேவிட்சன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பேருக்கும் நீர்தான் உம்முடைய கிருபையை அருளி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை அருளி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தகப்பனை பொழுதும் தோடும் ஆண்டவரே, பிள்ளைகள் ஏராளம் ஜெபித்திருக்கிறார்கள். வாலிபர்களுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபித்திருக்கிறார். கர்த்தருடைய வசனம் இறங்குவதாக, பிள்ளைகளை ஆசீர்வாதத்தால் நிரப்புவதாக, தொடர்ந்து வழி நடத்துவீராக. மனதார உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கரங்களை வைத்து நீர் ஆசீர்வதித்து அனுப்புகிற.
2024 ஆண்டவர் எனக்கு சொன்னார், என் பிள்ளைகளை நான் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ண போகிறேன். இதுவரைக்கும் அடிபட்டு கிடந்து காயப்பட்டு தள்ளப்பட்ட ஒவ்வொருவரையும் என் நாமத்தின் நிமித்தம் அவர்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவேன். இதற்கு ஆதாரமாக ஏசாயா 58:14 ஆண்டவர் சொல்கிறார், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன். கர்த்தரில் மனம் மகிழ்ச்சியாயிருப்பாய். உன் தகப்பனுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். தகப்பனாகிய யாக்கோபு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று நம்மை ரத்தம் சிந்தி, தம் ரத்தம் சிந்தி விலைக்கு வாங்கியிருக்கும் அருள்நாதர் இயேசுவாகிய நம் தகப்பனுடைய சுதந்திரத்தால் நம்மை நிரப்ப போகிறார். அவர் நமக்கு சுதந்திரத்தை கொடுக்கும்படியாக தமது ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுப்பி இருக்கிறார். அவர் பரலோகம் போய்விட்டார். ஆனால் அந்த சுதந்திரத்தை எல்லாம் நாம் அனுபவிக்கும்படியாக இன்று நம்முடைய தகப்பனாக அவர் மறுரூபமாக பொறுப்பெடுக்கிறார். ஆகவே அவருடைய சுதந்திரம் அனைத்தும் நமக்கு கொடுக்கப்பட போகிறது. இந்த பாக்கியத்தை இப்பொழுது நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவதாக ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ண போகிறார். இந்த உயர்ந்த ஸ்தானங்களுக்கு